இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான எல்லாருக்கும் ஃபேவரட்டான சுசியம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சுசியம் வந்து ஒரு கப் அளவுக்கு, இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக ஒரு கால் கிளாஸ் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். அதை ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டு அதை வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வெள்ளை கரைசலில் அந்த தேங்காவும் ஏலக்காவும் உள்ளே போட்டு கிண்டி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த பருப்பு வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சோன்னா ஈஸியாக வெந்து வந்துடும். அதை நல்லா மசிச்சுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த வெல்லம் கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டியாக எடுத்துருங்க. இப்போ அதை நல்லா பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துட்டு அதை வந்து முக்கி எடுக்கிறதுக்கு மைதா மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு கலக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கோங்க. அதில் முக்கிட்டு கடாயில் எண்ணெய் காஞ்சதும் அதில் நம்ம போட்டு எடுத்தோம்னா ரொம்பவே டேஸ்டியான சுசியம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செய்து பாருங்கள், ரொம்ப ஜூஸியாக டேஸ்ட்டாக இருந்தது.